செய்திகள். இலங்கை போக்குவரத்து சபை பஸ் வண்டி மோட்டார் சைக்கிள் விபத்தில் குடும்பஸ்தரான கண் பார்வையற்ற மௌலவி ஒருவர் மரணம், மற்றொரு மௌலவி படுகாயம். மட்டக்களப்பு கல்லடியில் சம்பவம். சாரதி போலீசாரால் கைது. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லடி பாலத்தருகில் இன்று காலை இடம்பெற்ற வீதி விபத்து சம்பவத்தில் 43 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான இஸ்லாமிய மார்க்க அறிஞரான முற்றிலும் விழிப்புலனற்ற மௌலவி ஒருவர் மரணமாகியுள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையை நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபை மட்டக்களப்பு டிப்போவுக்கு சொந்தமான பஸ் ஒன்றில் மோட்டார் சைக்கிள் மோதுண்ட போதே இவ்விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தின் போது குறித்த நபரை ஏற்றி வந்த மற்றொரு மௌலவியான நபரும் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முற்றிலும் கண் பார்வையற்ற நபரான மேற்படி மௌலவி புனித அல் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலும் ஆவார். காத்தான்குடி மொஹிதீன் தைக்கா பள்ளிவாயலில் பிரதம இமாமாக கடமையாற்றி வரும் இவர் இன்று காலை சுபுஹ் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தனது உறவினரை பார்வையிடுவதற்காக காயமடைந்த மௌலவியுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று காத்தான்குடி திரும்பிக் கொண்டிருந்த போதே கல்லடி பாலத்தருகில் லேடி மெரிங் டிரைவ் சந்தியில் மேற்படி விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நவகிரியிலிருந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு வந்து கொண்டிருந்த பஸ் மேலே குறித்த மோட்டார் சைக்கிளை மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பஸ் வண்டியின் சாரதி மட்டக்களப்பு தலைமையக போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் மோட்டார் போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி RK Seneviratne Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மேற்கொண்டுள்ளனர். குறித்த நபரின் ஜனாசா தற்போது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் மோட்டார் போக்குவரத்து பிரிவு மேலதிக விசாரணைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருவதாக பொறுப்பதிகாரி மேலும் தெரிவித்தார். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.